பிரியா, இதுதான் குணா குகை. கேள்விப்பட்டிருப்பேல இதை பற்றி? நிறையா படம்லாம் கூட வந்திருக்குல்ல. ஆனால் முன்னாடி இதெல்லாம் திறந்திருக்கும், இப்போ வேலி போட்டாங்க.
ஏன் குகன் இப்படி வேலி போட்டு வச்சிருக்கிறாங்க? நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாதா? அப்படி உள்ளே என்னதான் குகன் இருக்கு? எனக்கும் உள்ளே போய் பார்க்கணும்னு ஆசை.
ஐயோ, உள்ளேலாம் போகக்கூடாது பிரியா. இந்த குணா குகைக்குள்ள பெரிய ஓட்டை ஒன்று இருக்காமா. அதுக்குள்ளே நம்ம விழுந்துட்டோம்னா திருப்பி வரவே முடியாதாம். அந்த ஓட்டை கொடைக்கானல் மலை அளவு கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆழமாக இருக்குமாமா. அதனால அங்கெல்லாம் நம்ம போகக்கூடாது. நம்ம வெளியே நின்று பார்க்கறதா நமக்கு சேஃப்டி. இங்கேயே நின்று பார்ப்போம்.
ஏன் குகன், இந்த குணா குகையை வச்சு ஒரு படமெல்லாம் வந்துச்சுல்ல, இந்த மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம் வேற இருந்துச்சுல்ல, அதில் அப்படிதானே ஒருத்தவங்க குழிக்குள்ளே விழுந்து தூக்குவாங்க.
ம், நானும் பார்த்துருக்கேன் பிரியா. சுபாஷ்னு ஒரு அண்ணன் தானே உள்ளே விழுந்துருவாங்க, அவங்கள திருப்பி தூக்குவாங்கல்ல. அந்த படம் உண்மையிலே சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு பயமாகவும் இருக்கும். அந்த குழிக்குள்ளே விழுந்து எப்படி இருப்பாங்க அவங்க, அதெல்லாம் நினச்சாலே ஒரு மாதிரியாக இருக்குது.
சரி குகன், வா நம்ம இந்த இடத்துல ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்.
பிரியா, சரி வா, அடுத்த இடத்துக்கு போவோம். இந்த இடத்துல நின்னோம்னா இன்னைக்கு முழுக்க இங்கேயே நிற்க வேண்டியதுதான். வா. பிரியா, இதை பார்த்தியா? இதுதான் தற்கொலை பகுதின்னு சொல்லுவாங்க. இங்கே நிறைய பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கும் போகக்கூடாதுன்னு அடைச்சி வச்சுட்டாங்க. முன்னாடிலாம் வர்றவங்களாம் அந்த முனை வரைக்கும் ஏறி நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போதான் இதெல்லாம் அடைச்சி வச்சுட்டாங்க பிரியா.
என்னது, இதுதான் தற்கொலை பகுதியா? ஏன் குகன், இந்த மலையிலேருந்து அங்கே நின்னோம்னா குதிக்க கூட மனசு வராது. எப்படி தான் இதில் குதிச்சு சாகுறாங்களோ? இந்த அழகான வாழ்க்கையை விட்டுட்டு போகிறோம்னு கொஞ்சம் கூட அவங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லை பாரு குகன்.
ஆமாம் பிரியா, அதெல்லாம் ரொம்ப பெரிய முட்டாள்தனம். அங்கே நின்று குதிக்கிறத நினைக்கிறத விட சுற்றி இருக்கிற இடத்த பார்த்தோம்னாலே மனசு அமைதியாயிரும். இதை விட்டுட்டு குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. தற்கொலைலாம் ஒரு தீர்வா? வாழ்ந்து காட்டணும். அந்த மலையிலேருந்து கீழே பார்த்தா எல்லா பொருளுமே சின்னதாக தான் தெரியும். அதே மாதிரி தான் நம்ம பிரச்சனையும் தள்ளி வச்சோம்னா சின்னதாக தான் தெரியும். அதை பக்கத்தில் வச்சு பார்க்கறது தான் பெருசாக தெரியுது. இந்த மலையிலேருந்து இதெல்லாம் யோசிச்சா தெரியும். இந்த வாழ்க்கை கடவுள் கொடுத்தது. கடவுளாக எடுத்துக்கிற வரைக்கும் நம்ம தைரியமாக வாழ்ந்து காட்டணும். அதை விட்டுட்டு இந்த கோலத்தனமாக தற்கொலையெல்லாம் பண்ணக்கூடாது. சில முட்டாள்கள் வாழ்க்கையை இங்கே வந்து தொலைச்சிக்கிறாங்க. எவ்வளோ அழகான வாழ்க்கை இது, ச்சே.